இன்று மத்திய மாநில அரசுகள் மக்கள் மீது அளவுக்கு அதிகமாக பல மடங்கு ஜிஎஸ்டி வரியை சுமத்தி கொள்ளையடிக்கின்றனர். அதிலும் அந்த நிர்மலா சீதாராமன் பேட்டிகளை பார்த்தா மக்களை வஞ்சிப்பதற்காகவே படைக்கப்பட்டவர் போல் தோன்றுகிறது. அந்த அம்மாவுக்கு பெருந்தலைவர் காமராஜர் பாடம் எடுப்பது போல் ஒரு சம்பவம். காமராஜர் முதலமைச்சராக இருந்தபோது தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்தார். அவர் கோவில்பட்டிக்கும் மதுரைக்கும் இடையே வரும்போது அப்பள வியாபாரிகள் அவரை சந்தித்தனர். ஐயா, எல்லா உணவுப் பொருட்களுக்கும் இரண்டு சதவீதம் வரி போட்டுட்டு அப்பளத்திற்கு மட்டும் ஆறு சதவீதம் வரி போட்டிருக்காங்க. இதனால் எங்கள் தொழில் ரொம்ப பாதிப்படையுது என்றனர். சென்னை திரும்பிய காமராஜர் அதற்குரிய அமைச்சரை அழைத்து, சாதாரண உணவு பண்டமான அப்பளத்திற்கு ஏன் கூடுதல் வரி விதிச்சிருக்கீங்க என்று விசாரித்தார். அப்பளத்தை பாக்கெட் செய்து விற்பதால் அதற்கு ஆறு சதவீதம் வரி என்றார் அமைச்சர். அதற்கு காமராஜர், சாதாரண ஏழை எளிய மக்கள் வாங்கி பயன்படுத்தும் உணவுப் பொருள் அது, அதன் மீதான அதிக வரியை குறையுங்கள் என்று நடவடிக்கை எடுத்தார். நிர்மலா சீதாராமன் அவர்கள் காமராஜரின் வாழ்க்கை வரலாறை படித்தால் மக்களை வஞ்சிக்காமல் எப்படி வரி போடுவது என்பதை கற்றுக்கொள்ள உதவியாக இருக்கும்.